பனையேற தெரியாட்டியும் பரவாயில்லை, எப்படியோ முயற்சி செஞ்சு நொங்கு பிடுங்கிட்டோம்.
கல் குடிக்கிறவனை போய் கேட்டால் கல் தான் டேஸ்ட் பண்ணுவான். இது நாங்கள் குடிக்கிறாங்க, இது எங்களுக்கு இது டேஸ்டாக இருக்கு. பத்து வாட்டி கால் எடுத்து மேலே வச்சுட்டா
பத்து வாட்டி கால் எடுத்து மேலே வச்சுட்டோம்னு சொன்னால்
கரு கருக்கில கருக்கில தொங்கிட்டு
கறக்கு மாட்டால். ம் நல்லா இருக்கும். நாங்கள் மேலே வச்சே துண்டு உண்டாக்கிட்டோம் பாருங்க.
பனையில இருந்து கிடைக்கிற எல்லா விஷயமுமே வந்து எங்களோட எங்களுக்கு வந்து அவ்வளோ பயனுள்ள விஷயங்களா இருக்கு. நொங்கா இருக்கட்டும், மூலியா இருக்கட்டும்,
வணக்கம் ரோவலே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இப்போ வந்து வெயில் வைக்க நல்லா அதிகமாக இருக்குது. அதால் நாங்கள் எப்பவுமே வந்து கூலாக தான் குடிக்கொண்டு எதிர்பார்க்குறோம். இப்போ யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வெயிலாக இருக்குது. அதால் இப்போ நாங்கள் கூலாக குடிக்க போய் கடையில் எதை கேட்டாலும் வந்து விலையாக தான் இருக்குது. சோடால இருந்து இளநீ எல்லாமே இளநீ வந்து
அது முந்நூற்றம்பது நானூறு போயிட்டுது இப்போ.
பாருங்க அந்த அளவுக்கு விலையாக இருக்குது.
ஏனண்டா தேங்காய் வந்து ஒரு தேங்காய் இருநூற்றி எழுபது ரூபா போயிட்டு இருக்கு, இருநூற்றி எழுபது முந்நூறு வரைக்கும் போயிட்டு இருக்குது. அப்படி போகிற காரணத்தால் வந்து இளநீரை விலை இன்னும் கூடிட்டுது.
இப்போ இந்த மாதிரி நேரத்தில் பார்க்க போனால் இந்த ஒரு மாசமா வட மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் வெயில் அதிகமாக இருக்குது. அதால் எப்படியோ கட்டாயம் நாங்கள் இந்த வெயில் பக்கைக்கு கூலாக குடிக்கத்தான் எதிர்பார்ப்போம். தொடர்ச்சியாக தண்ணியை மட்டும் குடிச்சு கொண்டிருக்கிறாது. அப்போ தான் நாங்கள் வந்து ஒரு ஐடியா ஒன்று யோசிச்சு நாங்கள் பார்க்க போனால் வந்து எங்கள் இடத்துல இருக்கிற ஒரு இயற்கையான ஒரு பானம்னு சொல்லலாம், நொங்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எங்களோட
இல்லை நீங்கள் இயற்கையான பானண்டோனும் உங்களோட தோணி இருக்கும் உடனே கல், ஆனால் அது இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த நொங்குன்னு சொல்கிற வந்து எங்களோட இந்த யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பனைகள் இருக்கிற இடத்துல நாங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துலையும் நிறைய பனைகள் நிற்குது. இப்போ நாங்கள் நொங்கு தான் குடிக்க போகிறோம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த இயற்கை பானை நொங்கு குடித்தால் வேறு லெவலுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்க. நாங்கள் என்ன மாதிரி நொங்கெல்லாம் பறிக்கிறோம் குடிக்கிறோம்னு சொல்லி பார்க்கலாம். சரி ஒரு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, நாங்கள் வந்து நிற்கிற இடத்துல இந்த பகுதியில் பாருங்க நிறைய பனைகள் நிற்கிது. ஆஹ் இந்த பனையில பார்த்தோம்னு சொன்னால் நிறைய நொங்கு இருக்குது. ஒரு சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
அது அதை இது வந்து இப்போதான் இனித்தான் நொங்காக மாறப்போகுது. இப்போ குடும்ப பருவத்தில் இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது.
அதை கூட நாங்கள் விட்டு பிடுங்க போகிறோம், போகிற வழி இல்லை.
அப்படி அங்கால பார்த்தோம்னு சொன்னால் சில சில பனைகள்ல வந்து இல்லை.
அது ஆண் பனை, ஆண் பனை. அதால் அதில் வந்து பாலை மட்டும்தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நண்பன் மரத்தில் ஏற போகிறாரா, ஏறுறதுக்கு முயற்சிக்க போகிறார்.
வரலாற்றுல முதல் தடவையா பனையில ஏறி நொங்கு பிடுங்க போறோம். தொடர்ச்சியா வீடியோ பாருங்க.
நடுவில் கால் ஏறிட்டான் ஏறிட்டான். இன்னொரு பத்து வாட்டி கால் எடுத்து மேலே வச்சுட்டா
பத்து வாட்டி கால் எடுத்து மேல வச்சுட்டேன்னு சொன்னால்
கரு கருக்கில கருக்கில தொங்கிட்டு
கருக்கு மாட்டால்
கருக்கில தொங்கிட்டு இருக்கலாம்.
கருக்குல தொங்கலாம். இப்படியெல்லாம் நான் ஏற நீங்க நச்சிடாங்கோ. இந்த பனையில பனை சீவிர ஆகால ஏற முடியாது. நான் எல்லாம் வந்து ஏறவே மாட்டேன். நான் ரெண்டு பேருமே பனையில ஏறவே மாட்டோம். அதே மிஞ்சி ஏறணும்னு சொன்னா கட்டாயம்
இடையில யாராவது எங்களுக்கு தீயணைப்பு படம் வந்து காப்பாற்ற வேண்டியது
இப்ப நீங்க யோசிக்கலாம், பனையில ஏற தெரியாது என்னன்றா நீங்க நொங்கு குடிக்க போறீங்கன்னு சொல்லி. அதுக்கு தான் ஒரு ஆயுதம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம்.
முக்கியமான ஆயுதம்.
இப்ப பாருங்க, இதுதான் அந்த ஆயுதம். ஆஹ் இதை வந்து நாங்கள் வந்து கொக்கத்தறி என்று சொல்றது. ஒவ்வொரு இடத்துல வந்து ஒவ்வொரு மாதிரி சொல்றது, கொக்கத்தறின்னு சொல்றது.
உங்களோட ஊர்ல இதுக்கு என்ன பேர் நீங்க சொல்லுவீங்கன்னு அதையும் எங்களுக்கு சொல்லுங்க.
இப்ப இது வந்து கொக்கத்தறி என்று சொல்லி பேர் வர காரணம் என்னன்னு சொன்னால், ஆஹ் கொக்குன்ற தலை வளைஞ்ச கழுத்து தலை மாதிரி இருக்கிறதான் இந்த பாருங்க கொக்கு மாதிரி வளைஞ்சிருக்குது உயரமா. அதால கொக்கத்தறி என்று பேர் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்ப நாங்கள் இதை பாவிச்சு தான் இந்த நொங்கு எல்லாம் பிடுங்க போறோம். ஆஹ் நீங்க யோசிச்சிருப்பீங்க பனையில ஏறித்தான் பிடுங்க போறோம்னு சொல்லி, அதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி, இப்ப பார்ப்போம். எட்டுமோ தெரியல, இந்த நாட்டாத போல
இப்போ பார்த்தீங்கன்னா நண்பன் பனையை சுற்றி ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கிறான்.
எட்டாத போல
ஏண்டா இது உயரமான பனையாக இருக்கு.
மோசம் போட்டோம், சுகமான தோட்டம்
காகம் கொண்டு வந்து நிற்குதுன்னு நினைக்கிறேன். கூட ஏதோ இருக்கு போல இருக்கு.
எட்டாது. இப்போ இந்த பகுதியில் பாருங்கோ, அந்த பனையில நொங்கு உயரமாக இருந்தது. ஆஹ் இது கொஞ்சம் சின்ன பனையா இருக்குது.
ஐயோ என்னடா தண்ணியா ஊத்துது,
ஆஹ் இது சின்ன பனை பாருங்கோ, நண்பன் பெற்றான். எப்படியும் இதில் கட்டாயம் நொங்கு நாங்கள் புடுங்கலாம்னு நினைக்கிறேன்.
வருதில்லை.
என்னடா பாருங்கோ, கொக்கத்தறியை வச்சு இழுக்கிறோம் இழுக்கிறோம் வருதே இல்லை.
காரணம் அது நல்ல குட்டி இதாக இருக்கு. கத்தி பாட்டு இழுக்கக்கூடிய மாதிரி இடம் கிடைக்குது இல்லை.
இன்றைக்கு நொங்கு குடிச்சே தீருவோம்னு சொல்லி தான் ரெண்டு பேரும் வந்த நாங்கள். பார்க்க போனால் நொங்கு கொண்டே கிடைக்க நினைக்கிறேன். என்னடா நீண்ட நேரமாக போராடியும் நொங்கு கிடைக்கல, கவலையா கிடக்குது. ஓ பாருங்க, நீண்ட நேர போராட்டத்துக்கு பிறகு ஒரு குலையா விழுமென்று பார்த்தால் குலையை தான் எதிர்பார்த்த நாங்கள்.
சக்சஸ் வெற்றிகரமாக ஒன்று வந்திருக்கு.
சரி, குலையா விளையல, சரி பார்க்கலாம். ஒன்றொண்டா நாங்கள் பிடுங்கினாலுமே ஏதோ நொங்கு கிடைச்சா சரி. தொடர்ச்சியா முயற்சி செய்வோம். வேற லெவல். நீண்ட கஷ்டத்துக்கு பிறகு இந்த குலையை நாங்கள்
வெற்றிகரமாக விழுத்தி இருக்கிறோம்.
விழுத்தி இருக்கிறோம் பாருங்கோ. இன்னொரு நொங்கு தனியாக விழுந்திருக்குது பாருங்கோ குலையில இருந்து.
இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமாக இது எங்களுக்கு தெரியாது, ஆற்ற காணி ஆற்ற இதண்டே தெரியாது. நாங்கள் வந்து எடுக்க போகிற விஷயம் வந்து திருட்டு மாதிரி தான்.
அதால இந்த இடத்த நாங்கள் வந்து மென்ஷன் பண்ணல, இது எங்க எடுக்கிறோம், யாழ் மாவட்டம் வடமராட்சி பகுதியில் எடுக்கிறோம். ஆனா இந்த இடத்துல எங்க நின்று நாங்கள் இது அந்த நொங்கு பறிக்க போறோம்னு சொல்லி நாங்கள் வீடியோல சொல்ல மாட்டோம்.
காரணம் என்னென்னா, உரிமையாளர் வந்து நாளைக்கு கேஸ் போட்டுட்டு எங்களுக்கு பிரச்சனை ஆயிடும் ஒரு நுங்குக்காக.
அருமை, அருமையான ஒரு எடுவனா சொல்லணும் பாருங்கோ. நொங்கு குடித்தே தீருவோம்னு சொன்ன அந்த வெறியில அடுத்த குலையும் பிடுங்கிட்டான் பாருங்கோ. வேற லெவல். கொஞ்சம் கொஞ்சமா நொங்கு சேர்ந்து கொண்டு போகுது பாருங்கோ.
இது
இதுக்குள்ள நல்ல குலை தெரியுது, பார்க்கலாம். ஆம், அருமை அருமை அருமை. மீண்டும் அடுத்த குலையை
அடுத்த விக்கெட்டை வீழ்த்தியுள்ளார்.
மீண்டும் தனது திறமையால் அடுத்த குலையை விழுத்தி எங்கள் நண்பனுக்கு வாழ்த்துக்கள். பாருங்கோ, நொங்கு கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்துடுது. இந்த பனையில இருக்கிற ஒட்டு மொத்தமா எல்லா குலையையும் புடுங்கியே தீருவோம்னு சொல்லி சுத்தி சுத்தி நின்று புடுங்குறான். உண்மையிலேயே இன்றைக்கு இந்த நொங்கு குடிக்கிற விஷயத்துல என்ன விடவன் வந்து கொஞ்சம் தீவிரமா தான் நிற்கிறான். பார்க்கலாம், இது மாதிரி பெரிய குலையா தான் இருக்குது பாருங்கோ.
உண்மையான விஷயம் என்னென்று பார்த்தீர்கள் என்றால், பனையை பொறுத்த வரைக்கும் பனையில எல்லா பனையில இருந்து கிடைக்கிற எல்லா விஷயமுமே வந்து எங்களோட எங்களுக்கு வந்து அவ்வளோ பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். நொங்காக இருக்கட்டும், மூலியாக இருக்கட்டும், அதில் கிடை காஞ்சதுக்கு அப்புறம் கிடைக்கிற மட்டையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து
அடுத்த குலையும் விழ போகுது பாருங்கோ.
ஆமாம்.
இன்னும் இரண்டு குலையெல்லாம் இருக்குது இந்த பனையில. அந்த இரண்டு குலையும் விழுத்தி விட்டோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் இந்த பனை பக்கம் வர தேவையில்லை.
இதோ வெற்றிகரமாக அடுத்த விக்கெட், அடுத்த விக்கெட் வெற்றிகரமாக வீழ்த்தியாச்சு.
பார்த்து ரெண்டா கைதான் வலிக்குது பயங்கரமா. இதை இழுத்ததில்லை.
உனக்கு என்னடா நீ வீடியோ எடுத்துக்கொண்டே நிற்கிற, நான் தான் இழுக்கிறேன், எனக்கு தான் உடம்பு நோவுது, கையெல்லாம் நோவுதுன்னு சொல்லி அவன் மனசுக்குள்ள திட்டுறேன்னா கேட்குது. ரெண்டாலும் நொங்கு குடித்தே ஆகணும்னு சொல்லி ஒரு வெறியில நிற்கிறோம் நாங்கள். நேரம் இப்போ நாலு மணி ஆயிடுது. ஆனாலும் பார்க்க போனால் மதியம் பன்னெண்டு மணி மாதிரி வெயிலா இருக்குது. இந்த மாதம் பயங்கர வெயில், எங்களோட இடம் ஃபுல்லாக பயங்கர வெயிலாக தான் இருக்குது. அதால தான் இப்படி வெயில் கூட இருக்கிறதால நாங்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை தேடி தேடி திரிகிறோம். நிச்சயமா இந்த நொங்கு பயணம்னு சொல்றது இன்றைய மட்டும் இல்லை, இனி வரும் நாட்கள்ல கட்டாயம் தொடரும். ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் போய் ஒவ்வொரு பனைகளில் நாங்கள் களவா நொங்கு பிடுங்கி குடிக்க போகிறோம். இன்றைய சம்பவத்தில் நாங்கள் இந்த இடத்துல குடிக்கிறோம். பார்க்கலாம் இப்போ என்ன நடக்கும்னு சொல்லி பாருங்க. நான் நிற்கிற இடம் வந்து ஒரு வயல்வெளி. கிட்ட வர பாருங்க, பின்னுக்கு வயல்வெளியில் வேறு லெவலில் இருக்குது. அங்கே பார்த்தோம்னு சொன்னால் நிறைய மாடுகள் எல்லாமே மேய்ஞ்சு நிற்கிது. நல்ல ஒரு அழகான இடம். நீண்ட நேரமாக இப்போ நாலஞ்சு குழிய பிடுங்கிட்டான், கையெல்லாம் நோவு தான் களைச்சி போட்டான். அப்போ அவன் திட்டினான் மனசுக்குள்ள, அடே நீ வீடியோ எடுக்கிற நீ பிடுங்குறான்னு சொல்லி ரை பண்ணி பார்க்க போகிறேன்.
இந்த சைடால் இந்த சைடால் ஒன்று எடு.
இதில் வந்து இந்த முதலாவது ஆட்டத்திலேயே மூன்று ரொம்ப இந்த குழியில இருக்குது, ஆனால் வரவே மாட்டேன்றது பாருங்க.
ஆ அது வராது வராது.
இதோ ஒரு அருமையான விஷயம் பாருங்க எப்படி இருக்காண்டு. அதாவது இந்த நொங்கு ஏற்கனவே வட்டி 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 பாருங்க அப்படியே வெட்டுப்பட்டுடுது, சத்துவம் பட்டு பட்டு வெட்டு விடுது பாருங்க.
பாருங்க, இதை நாங்கள் சாப்பிடலாம்.
சரி, வெற்றிகரமாக
அந்த பாதி நொங்கினை
பாதி நொங்கு.
அது நான் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வெட்டு வெட்டுன்னு வெட்டினதில் அதில் நிலைமையை பாருங்க எப்படி வந்துருதுண்டு பாருங்க.
இந்த நொங்கும்
இது எடுத்து சாப்பிட்றது நல்ல குளிர்மையாக இருக்குது.
போர்ல ம் நல்லா இருக்கு. நாங்கள் மேலே வச்சே துண்டு உண்டாக்கிட்டோம் பாருங்க, பனையில வச்சு துண்டு உண்டாக்கிட்டோம், அதெல்லாம் அப்படி வந்திருக்கு.
ரெண்டு பக்கங்களாலையும் வெட்டப்பட்டு நடுவில் ஓட்டை ஆயிட்டுது. நண்பன் அதையும் விடாமல்.
கஷ்டப்பட்டு கீழே இழுத்து விழுத்தினாங்க, கொஞ்சம் கூட வேஸ்டாக போகக்கூடாது.
சரி, இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் இனி சாப்பிட போகிறோம்.
அப்படியே நாங்கள் இப்போ இந்த நொங்கு குடிக்கிற நேரத்தில் இந்த பகுதியில் பாருங்கோ, இந்த வயல் வழிக்குள்ளே பாருங்க, ஒரு அம்மா கொஞ்சம் மாடுகள் ஆடுகளை வச்சு மேய்ச்சி கொண்டு நிற்கிறா. இந்த பகுதியில் இந்த காட்சி நாங்கள் வந்து காணாம பொழுதுலையும் பின்னர பொழுதுலையும் வந்து அடிக்கடி பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் இங்கால மேய்ச்சல் தரைகள் நிறைய இருக்குது. இந்த இடத்துல பாருங்கோ, நல்ல அழகான காட்சியாக இருக்குது பாருங்கோ. இந்த அம்மா புல்லு பிடிங்கன்னு இருக்கிறா, அங்கெல்லாம் நிறைய ஆடு மாடுகள் மேயுது, பார்க்க நல்லா அழகாக இருக்குது. அது இந்த வெயில் பட்டு நல்ல ஒரு அழகான காட்சியாக இருக்குது பாருங்கோ.
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் வந்து நாங்கள் நொங்கு கூட ஒரு நாலு அஞ்சு கூட பிடுங்கிட்டோம். இந்த நொங்கை பற்றி சொல்லணும்னு சொன்னால் இது வந்து எங்களால் மறக்க முடியாது. எங்கள் இடங்களை நாங்கள் வந்து சின்ன வயசுல, இப்போ கொஞ்சம் குறைவு, சின்ன வயசுல ஒவ்வொரு சீசனுக்கு நாங்கள் ஒவ்வொரு வருஷம் இந்த நொங்கு சீசனுக்கு காத்திருக்கிறது. நொங்கு நாங்கள் வந்து மேலே இருந்து விழும், பனையில இருந்து விழவிழ நாங்கள் எடுத்து எடுத்து குடிக்கிறது. ஒவ்வொரு நாளும் விடிய காலமாக நாங்கள் எழும்பி போகிறது, பச்சை காணிக்குள்ளே போய் பனைக்குள்ளே பார்க்கறது, அணில் கோதின நொங்கெல்லாம் கீழே விழுந்திருக்கும், அதை எடுத்து நாங்கள் வெட்டி குடிக்கிறது. நொங்குன்னு சொன்னால் முந்தைய ஒரு காலத்துல நல்ல விருப்பம், இப்போ விருப்பம் இல்லைன்னு சொல்லி இல்லை, விருப்பம் தான், எல்லாருக்குமே பிடிக்கும் நொங்கு. ஆனால் வந்து எல்லாரும் வந்து மினக்கட்டு போய் ஆஞ்சு குடிக்கிறது குறைவு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமா நாங்கள் நொங்கு குடிக்கவே இல்லை, நொங்கு பக்கம் நாங்கள் பெருசாக வந்ததே இல்லை. அப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பயங்கர வெயிலாக இருந்தது. அதெல்லாம் நானும் நண்பனும் வந்து இந்த நொங்கு குடிப்போம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணது. அதே போல இன்றைக்கு நாங்கள் பனையேற தெரியாட்டியும் பரவாயில்லை, எப்படியோ முயற்சி செஞ்சு நொங்கு பிடுங்கிட்டோம். இனி வந்து நொங்கு குடிக்க போகிறோம். முதலாவது நொங்கு நாங்கள் இப்போ வெற்றிகரமாக வெட்டுறோம். அதை உங்களுக்கு ஒருக்கா குடிச்சு காட்ட போகிறார். குடிச்சு காட்டுவா பாருக்கா. என்ன சொல்கிற வெயிலுக்கு? கல்லோதோ டேஸ்ட் வெயிலுக்கு.
கல் குடிக்கிறவனை போய் கேட்டால் கல் தான் டேஸ்ட் பண்ணுவான். இது நாங்கள் குடிக்கிறாங்க, இது எங்களுக்கு இது டேஸ்டாக இருக்கு. இன்னைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடல்ல போயிட்டு குளிக்கிற ஒரு பிளான் ஒன்று வச்சிருந்தோம் நாங்கள்.
ஆனால் வெயில் கூடன்னு சொல்கிறா,
நண் நண்பன் வந்து குழப்பிட்டார்.
வெயில் கூடன்னு சொல்கிறா, கடற்கரை பக்கம் போகல, வந்து வருத்தம் வந்துடும்.
அந்த இதை வந்து இப்போ இது நிவர்த்தி செய்து கொண்டிருக்குது எங்களுக்கு வந்து கூலாக வெற்றிகரமாக முதலாவது நொங்கு முடிஞ்சிருக்கிறோம்.
இந்த வருஷத்துல நாங்கள் முதல் முறையா முதலாவது நொங்கு குடிக்க போகிறோம். இனி வந்து தொடர்ச்சியாக குடிப்போம்.
வெட்டி குடிக்க போகிறோம். இதுக்கு முதல் வெட்டு பட்டதை குடிச்சிட்டு இருந்தவர் இப்போ வெட்டி குடிக்க போகிறோம்.
வேற லெவல். இந்த வெயில் பக்கைக்கு செம்ம டேஸ்டாக இருக்குது.
நாங்கள் நண்பன் அவ்வளோ சுவைச்சு குடிக்கிற
வேறு லெவல்.
இப்போ நாங்கள் மொத்தமாக ஒரு இருபதுக்கு மேலே கிடக்கும் நொங்கு. வீடியோ கொஞ்சம் நிப்பாட்டி வச்சு போட்டு போனை வச்சுட்டு நொங்கை குடிப்போம். குடிச்சு போட்டு மிச்ச விஷயத்தை கதைப்போம். தொடர்ச்சியாக வீடியோ இருங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நொங்கெல்லாம் நல்லா குடிச்சிட்டோம். நல்ல வடிவாக நல்லா குடிச்சாச்சு. பாருங்கள், இப்போ எல்லாமே இப்படி தான் இருக்குது. இதை வந்து சொல்கிறது கோம்புன்னு சொல்கிறது. இப்போ நொங்காக இருந்தாலும் சரி இளநியாக இருந்தாலும் சரி குடிச்சிட்டு பெருமை போட்டால் கோம்புன்னு சொல்கிறது. இது வந்து நாங்கள் வந்து சும்மா இங்கே எறிஞ்சு விட்டு போக முடியாது. ஏன்னு சொன்னால் இது வந்து நல்ல ஒரு சாமான். அதாவது ஆடு மாடுகளுக்கு நல்ல ஒரு சாமான். இதை கொண்டு நாங்கள் வெட்டி வச்சால் ஆடு மாடு ரெண்டுமே விரும்பி சாப்பிடும். முந்தைய காலங்களில் வந்து பார்க்க போனால் ஆடு மாடுக்கு இதுதான் கூடுதலாக கொடுக்குறது. அந்த தவிடு மேஸ் புண்ணாக்கு அப்படின்னு சொல்லி வந்து எதுவுமே கொடுக்குறது இல்லை. மேய்ச்சல் புல்லு இலகுல அதை விட இது கூடுதலாக கொடுக்குறது. எனக்கு இப்போ நினைவு இருக்குது. முந்தி வந்து பக்கத்து பக்கத்து வீடுகளெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் பார்க்குற நாங்கள் நொங்க குடிச்சு போட்டு கோம்பியை வச்செல்லாம் வெட்டி வெட்டி ஆடு மாட்டுக்கு போடுற வளமை. இப்போ நாங்கள் ஒரு வேலை ஒன்று செய்ய போகிறோம். என்னட்டா ஆடு மாடு இல்லை, ரெண்டாலும் வந்து பக்கத்து வீட்டில் சில பேர்கிட்ட நிற்கிது. இப்போ நாங்கள் கொண்டு போகிறோம். கொண்டு போய் அணியாமல் இங்கே எறியாமல் இதை கொண்டு போய் பக்கத்து வீட்டில் கொடுத்து விடுவோம். அதை பட்டி ஆடு மாடு போடட்டும். பாருங்க, எல்லாமே குடித்த கோம்பை எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் வெறுமனே இந்த குடித்த கோம்பையில் மட்டும் கொண்டு போய் கொடுக்குறது சரியில்லை. அது உதவியாக இருந்தாலும் ஒரு மனிதாபிமானம் இல்லைன்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் நொங்கு கொண்டு கொடுக்க போகிறோம். அவைகள் குடிக்கட்டும். அதெல்லாம் பாருங்க, ரெண்டு குல நொங்கு சேர்த்து கொண்டு போய் பாருங்க, ரெண்டு குல நொங்கு இதையும் கொண்டு போய் நாங்கள் அதுக்கு சேர்த்து கொடுக்க போகிறோம். நொங்கு குடிச்சிட்டோம். பார்த்துருப்பீங்க வீடியோ என்ன மாதிரி சம்பவம்னு சொல்லி. உண்மையில வந்து சந்தோஷமா இருக்குது. இது வீடியோன்னு சொல்கிறேன் தாண்டி நாங்கள் சின்ன வயசுல நொங்கு குடிச்ச நாங்கள் இப்போ அந்த நொங்கை நாங்கள் இந்த வயசுல வந்து குடிக்க சந்தோஷமா இருக்குது. அது இந்த அடிக்கிற வெயிலுக்கு நாங்கள் இந்த நொங்கை குடிக்கும் பொழுது டேஸ்ட்டாக இருந்தது, உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்குது. சரி, ஒரு இந்த வீடியோ வந்து கட்டாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்பி சீலன் விளாக்ஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் முறை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பி சீலன். நன்றி, வணக்கம் ப்ரோவலே.